உன்னை நினைச்சாலே செந்தமிழும் கூட இந்தி மொழி தாண்டி நெஞ்ச தொடுதே.
என்ன இது கூத்து, சுண்டு விரல் தீண்ட பொம்பளைய போல வெக்கம் வருதே.
ராசாவே உன்னால ஆகாசம் மண் மேல பூஞ்சோடி நான் தானே பொய்யில்ல.
கோடி அருவி கொட்டுதே,
அடைய மேல
அது தேடி உசுர முட்டுதே.
நிற உன்னால.
கோடி அருவி கொட்டுதே அடிய மேல, அது தேடி உசுர முட்டுதே நெதம் ஒன்னால. மலக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோட தொலை போட்டு என்னையே கண்டவளே.
Congratulations both of you. Happy anniversary.
Thank you.
நாங்க Surprise GIFT BOX Trincomalee வந்திருக்கிறோம். இன்றைக்கு உங்களோட ஆனிவர்சரியை முன்னிட்டு உங்களுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. யார் சென்ட் பண்ணிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா?
நீங்க சொல்லுங்க.
நிறைய இன்றைக்கு நிறைய சர்ப்ரைஸ் உங்களுக்கு.
இல்ல, ஆ?
எதிர்பாராத சர்ப்ரைஸ். யார் செய்திருப்பாங்க?
குடும்பத்தாக்கள் தான் செஞ்சிருப்பாங்க.
குடும்பத்தாக்கள். நேற்று ஆனிவர்சரி முடிஞ்சுன்னு சொல்லி சொன்னாங்க.
எந்தைக்கு தானுங்க.
இன்றைக்கு தான் ஆனிவர்சரி அப்படியா? அவ குழப்புறதுக்காண்டி சொல்லி இருக்கிறாங்க போல. குடும்பத்தாக்கள் யாருக்கு யார் எதிர்பார்க்குறீங்க குடும்பத்துல இருந்து?
என்னையும் பாக்குறீங்க.
தெரியுமா? லைட்டா தெரியுமா இன்றைக்கு சர்ப்ரைஸ் வருதுன்னு?
தெரியாது, தெரிஞ்சிருந்தா தான் நான் கேட்டிருப்பேன்.
தெரியாது. யார்கிட்ட செட்டிங்ஸா இருக்கும்?
யாரு அஜி தான் வேற
வைஃபே செய்திருப்பாவா?
அவன் தான் செஞ்சிருப்பான்.
வைஃபே செய்திருப்பா. சான்ஸ் இருக்குதா? யோசிக்கிறேன், நல்லா யோசிச்சு பாருங்க.
என்ன கவலை.
ஆ
பின்னால நிறைய பேர் நிக்கிறாங்க, அப்புறம் கவலைப்படுவீங்க.
ஆமாண்ணே.
ஒரு ஒரு கிஃப்ட பார்த்து கண்டுபிடிப்போமா?
கிட்ட பார்த்தா கிட்ட பார்த்துக்கணும்.
கிஃப்ட பார்த்து கண்டுபிடிப்போம். நிறைய பேர் உங்களுக்கு இன்றைக்கு கிஃப்ட் பண்ணிருக்காங்க.
ஆ
எதிர்பார்த்தீங்களா இந்தியா நாள்ல இப்படி கிஃப்ட் வருமாண்டு, இன்றைக்கு சர்ப்ரைஸ் வருமாண்டு?
ஆளு கொண்டு வந்து தந்திருக்காங்க.
First gift. Okay, open பண்ணி பாருங்க.
சரியான பாடமா இருக்கும்.
சரியான போற மாதிரி இருக்கு. என்னவா இருக்கும்? சும்மா ஒரு கெஸிங்ஸ் சொல்லுங்களேன் பாப்பா.
நிச்சயமா தான் தெரியும்.
சும்மா ஒரு கெஸிங்ஸ் சொல்லுங்களேன். வெயிட்டா இருக்குது.
சரி
செங்கக்கல்லோ?
சரி.
செண்டு போத்துற மாதிரி தெரியுது.
பிளாக்கல்ல தான் வச்சிருக்கிறாங்க போல இருக்கு.
செண்டு போத்துற மாதிரி தான் தெரியுது.
Perfume பாட்டில். பாப்போம், ஓபன் பண்ணி பாப்போமே.
நாள் ஒளிவட்டம் போல் உள்ளுக்குள்ளே சுழலுதடி உன்னிடம்
வைஃபை பார்த்து பார்த்து சிரிக்கிறீங்க. வைஃப் யோசிக்கிறா யாராப்பா இந்த டைம்ல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் செய்யறாங்கண்டு.
ஒலிக்குதடி. கடலோடு பேச வைத்தாய், கடிகாரம் வீச வைத்தாய்.
Things அப்ப ஓகே. Perfume blackberry. Okay, எப்படி பிடிச்ச பர்ஃப்யூமா?
ஆ.
பிடிச்ச பர்ஃப்யூம். ஓகே, கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குதா கிஃப்டை வச்சு?
ஓ, இதை வச்சோடய கட்டி
யாருக்கு தெரியும் இந்த ஃபிளேவர் விருப்பம் உண்டு?
இது மட்டும் தான் தெரியும்.
வைஃபுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படியா?
என்ன இது ஒரு கடையில பார்த்தானா, பார்த்துட்டு விலையை கேட்டு வச்சுட்டு வந்து.
இன்னொரு ஆள் வைஃப் வச்சுட்டே வந்துட்டா கடையில.
வச்சுட்டு வந்து.
இன்னொரு ஆள் அதை எடுத்துட்டு வந்திருக்குது. அது யார் ஆள்?
ஆ
என்ன நீங்க பாத்துட்டே வச்சுட்டு வந்துட்டீங்க தானே? இன்னொரு ஆள் அதை எடுத்துட்டு வந்திருக்குது. உங்களை நல்ல விருப்பமான ஒரு ஆள்.
ஆ இதுக்கு அந்த ஓவியா வார்த்தை
வீடியோல வரும்.
Okay, next gift. எப்படி இருக்கு? வெயிட்டா இருக்கு இது? இல்ல என்ன
வெறுத்திருந்தேன், உயிர் சுமந்து பொறுத்திருந்தேன்.
இது என்னவா இருக்கு?
உன்னை கண்டு
சும்மா லைட்டா ஒரு கேசிங்ஸ் உண்டு. வடிவ ஸ்கேன் பண்றீங்க ஓபன் பண்ண முதல்.
தெரியலையே தெரியலையே, பார்த்துருங்க.
அவ்வளவு அவசரம் அப்படியா?
அதை பார்த்துருமா?
என்னவா இருந்தா சந்தோஷமா இருக்கு இல்லையா? நல்ல என்ன கிஃப்ட்? சரி, வைஃப் என்ன வைஃப் என்ன திங்ஸ் தந்திருப்பா?
பார்த்தா போன் மாதிரி தான் கிடக்கு.
போன். சரி, ஓபன் பண்ணி பாப்போம். ஸ்கேன் பாப்போம்.
எனக்காகத்தான் என்று இரவோடு நான் எரிவதும் பகலோடு நான் உறைவதும் நீ வாழும் அறைதனில் நின்று உன் வாசம் நாசியில் உண்டு.
Scan super. என்ன மாதிரி இந்த கடைக்கு போன நீங்களா?
இல்ல, இந்த கடைக்கு போகல. ஆனா சொன்னான்
இப்படி ஒண்ணு பார்த்துட்டு வந்திருக்கிறேன்டா. கெஸிங்ஸ் எல்லாம் ராங்.
பார்த்துட்டு வந்தேன்.
வைஃப் எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டு தான் வந்திருக்கிறா. வேண்டு உங்களோட போயிட்டு வேண்டுவோம் சொல்லி, அப்படித்தானே?
ஆனா என்னோட போகலையா தானே கேட்டேன்.
Okay, next gift. இது என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்? கண்டுபிடிச்சாச்சு.
கண்டுபிடிச்சாச்சு. இது நிறைய எடுக்கிற டெய்லி போய்.
நிறைய எடுக்கிறது. என்ன திங்ஸ்?
மோதிரமா இருக்கு.
மோதிரமா இருக்கும்.
மோதிரமா இருக்கு, இல்லாட்டி சங்கிலியா இருக்கு? மோதிரமா? மோதிரம்.
யார் குழுதாரது? மோதிரமா இருக்கு, மறுபடியும் சங்கிலியா இருக்கு. அப்ப வெளியே யாரும் மெசேஜ்ல போட்டுட்டாங்க போல என்னென்ன திங்ஸ் கிஃப்டா வருதுண்டு.
சரி.
இரவின் மேலா மழையின் வாசம் நீயடா நீ.
என்னவா இருக்கும்? நீங்க கெஸ் பண்ணுங்க பாபா. இது உங்களுக்கு தான் வந்திருக்கு போல விளங்குது.
காதலே காத்துல அழகாக வீசுது ஓ. கைப்பிடி இடுக்கல வாழ்க்கையும் தெரியுது ஓ.
சரி, நாங்க போட்டு விடுவோம். என்ன
கனவிலும் நினைக்கல
போட்டு விடுவோம் கையில. ஓகே, போட்டு
உடக்கனை எடுத்து.
எதிர்பார்த்து நீங்களா அப்படி கிஃப்ட் எல்லாம் வருமான்னு சொல்லி
இல்லையே.
கண்டுபிடிச்சிட்டீங்க. யாரு?
மனுஷியா?
உங்களோட தேர்ட் அனிவர்சரி, உங்களோட அன்பை பரிமாறி விடுங்க. நெக்ஸ்ட் கிஃப்ட் இதை நீங்க உங்களோட கையாலேயே, உங்களோட கையால.
ஆமா, இதை பார்த்தா அவங்க அப்பா வராங்க. போத்தல எல்லாம் மால் வேண்டி கொடுக்குறாங்க.
இது என்ன? ஓகே, இந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்களா இப்படி செலிப்ரேஷன் செய்வாங்கன்னு சொல்லி?
இல்லையே.
நல்லபடியா ஹக் பண்ணி விடுங்களேன். இவ்வளவு உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளவு டைம் செலவழிச்சு உங்களோட உங்களுக்கு ஆனிவர்சரி என்று உங்களுக்கு ஃபுல் கிஃப்ட் பண்ணிருக்கிறாங்க.
அது வளமையா பண்றதானே, டெய்லி பண்றதானே.
இருக்கிறாய் என்ன விசித்திரமோ நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ. மன்மதனே நீ கலைஞனா, மன்மதனே நீ கவிஞனா, மன்மதனே நீ காதலனா, மன்மதனே நீ.
இப்படி பிடிச்சிருக்குதா? எல்லா கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கு. இதுல எது பிடிக்காத கிஃப்ட்?
எல்லாம் எல்லாமே புரிஞ்சுதான் இருக்கு.
எல்லாமே பிடிச்சிருக்கு. ஓகே, என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட
என்ன சொல்ற?
அடுத்த கிஃப்டையும் பார்த்துட்டு? Happy third anniversary. அவட ஹார்ட்டையே உங்களுக்கு தந்திருக்கிறா.
அன்பே பேரன்பே
ஓகே, எப்படி ஹாப்பியா? Happy, full happy, full happy. எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் அமைஞ்சிருக்குதா? ஓகே, இதே சந்தோஷம் வந்து நினைச்சிருக்கணும் என்று சொல்லியும் இப்படியே ஒவ்வொரு ஆனிவர்சரியும் சந்தோஷமா உற்றார் உறவினர் சகோதரங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடணும்னு சொல்லி எங்களோட Surprise GIFT BOX Trincomalee உங்களுக்கு எங்களுடைய மூன்றாவது திருமண நாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவிச்சுக்கிறோம்.
பேரமுதே பெண் மனதின் கனவின் ஏக்கம் தீர்க்குமா தீர்க்குமா? மதியே தன்மதியே இவன் அழகின் பிம்பம் கண்கள் பார்க்குமா?